Sandilyanin Rajathilakam Aththiyayam முப்பத்தி ஒன்று விடி மோட்சம். கங்கன் மகளின் கண்கள் இளவரசனை காந்தமென கவர்ந்து நின்றன. அந்த அழகிய விழிகளில் வழிந்தோடிய காதலிலிருந்து அவள் கொடுக்க வந்த குருதட்சணை என்ன என்பதை சந்தேகமற புரிந்து கொண்டான் ராஜசிம்ம பல்லவன். அவள் தன்னையே குருதட்சணையாக அர்ப்பணிக்கிறாள் என்பதை உணர்ந்து கொண்ட பல்லவ இளவலின் மனதில் உணர்ச்சி அலைகள் பெரிதாக கொந்தளித்து எழுந்தன. பெரும் பெரும் புஷ்பஜாலங்களை தாங்கி நிற்கும் செழித்த கொடி போல் பூத்துக் குலங்கி நின்ற ரங்கப்பதாகா தேவியை அவன் நன்றாக கூர்ந்து நோக்கினான் ஒருமுறை. அந்த நோக்கு அவன் இதயத்தை காமன் கணைகளால் சுக்கு நூறாக உடைக்க முற்பட்டதால் பார்வையை வேறு திசையில் திருப்பிக் கொண்டு பெருமூச்சும் விட்டான். அவன் தன்னை நோக்கியதையும் தன் எழிலை கண்டும் ஏதும் சொல்லவோ செய்யவோ துணையில்லாமல் திண்டாடுவதையும் கண்ட ரங்கப்பதாகா தேவி அவனை நெருங்கி, ஏன் என்னை பார்க்க பிடிக்கவில்லையா உங்களுக்கு என்று குரலில் விஷமம் ஒலிக்க வினவினாள். வேர்த்தை திருப்பி நின்ற நிலையிலும் அவள் சரீரம் காரணமாகவோ காரணமில்லாமலோ அசப்பிலோ அவன் மீது இரண்டொரு முறைப்பட்ட காரணத்தால் அவன் பெரிதும் நிலை குலைந்தான். அதன் விளைவாக அவன் உள்ளமும் உணர்ச்சிகளும் பேரலைகளாக எழுந்து அவனை எரித்ததால் பிடிக்காமல் என்ன என்று காரணமின்றி சீறினான். ரங்கப்பதாக தேவி அவனை மேலும் சீண்ட முற்பட்டு, அப்படியானால் குருதட்சணை என்னவென்று புரியவில்லையா என்று கேட்டாள். புரிகிறது, நன்றாக புரிகிறது என்றான் பல்லவ இளவல் சங்கடத்துடன். அப்படியானால் போதாதா என்று கேட்டு மெல்ல சிரித்தாள் ரங்கப்பதாக தேவி. போதும் போதும், ஏன் போதாது? அப்படியானால் ஏற்க என்ன தடை? எதை திட்டமாக சொல்ல வேண்டுமா? ஆம், என்னை. இந்த சொல் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் வந்தது ரங்கப்பதாகா தேவியிடமிருந்து. அந்த ஒரு சொல்லால் பெரும் அதிர்ச்சி அடைந்த பல்லவ இளவல் சரேலென திரும்பினான் அவளை நோக்கி. தேவி, நீ என்ன சொல்கிறாய் என்பதை புரிந்துதான் சொல்கிறாயா என்று வினவினான் பெரும் பொறுப்பை சுமையை தாங்க முயல்பவனின் குரலில். ரங்கப்பதாகா தேவி அவனை அதிகமாக நெருங்கினாள். அவன் கையொன்றை எடுத்து தன் கையை அதில் வைத்து பற்றினாள். உள்ளங்கை உள்ளங்கையுடன் பதியும் படியாக. ஆனால் முகத்தை நிமிராமலும் கண்களை தரையில் சாய்த்தபடியும் கூறினாள் அவள், நன்றாக புரிந்து கொண்டேதான் பேசினேன். என்னையே உங்களுக்கு குருதட்சணையாக கொடுக்கிறேன். இன்று கொடுப்பதல்ல அது இளவரசே. நான் உங்களுக்கு அடிமைப்பட்டு ஆண்டுகள் பல ஆகின்றன என்று உங்கள் புகழ் மாலைகள் கங்க நாட்டு கவிஞர்களால் பாடப்பட்டனவோ, என்று உங்கள் சிற்ப திறனையும் வர்ண ஜாலங்களையும் சிருஷ்டிக்கும் அபூர்வத்தையும் பற்றி எங்கள் நாட்டு தெருப்பாடகர் வீதிகளிலும் பாட முற்பட்டார்களோ? என்று உங்கள் வாள் வலிமையையும் தோள் வலிமையையும் பற்றி வீரர்கள் கூடும் இடங்களிலெல்லாம் பேசப்பட்டனவோ? என்று எங்கள் நாட்டு பெண்கள் நால்வர் சேரும்போது உங்கள் கம்பீரத்தையும் அழகையும் வர்ணித்தார்களோ? அன்றே நான் உங்களுக்கு அடிமையாகிவிட்டேன். ஆகவே இப்போது குருதட்சணை கொடுப்பது என்பது பெயருக்குத்தான். குருதட்சணை என்பது என்றோ கொடுத்தாகிவிட்டது என்றாள். இதற்கு மேல் அவள் ஏதும் சொல்லவில்லை, சொல்ல ஏதும் இல்லை. இளவரசன் மனம் ஆணையிடுவது போல் தன் கையை பற்றியிருந்த அவள் கையின் மேல் நிலைத்தது. அவளுடைய உள்ளங்கை தன் உள்ளங்கையின் மீது நன்றாக அழுந்திருந்ததை கவனித்தான். அது அடிக்கடி அசைந்ததிலும் விரல்கள் தன் விரல்களை நாடியதிலும் பல அர்த்தங்கள் தொனிப்பதையும் உணர்ந்தான். சென்ற சில வினாடிகளில் எந்த செய்கையிலும் ஈடுபடாதிருந்த அவன் கையொன்று எழுந்து அவள் இடையில் பதிந்தது. அந்த நிலையில் அவளை அழைத்துச் சென்று கட்டிலில் உட்கார வைத்த பல்லவ இளவல் அவள் எதிரில் சிறிது நேரம் நின்றான். பிறகு அவளை நோக்கி கூறினான், தேவி, அந்த குருதட்சணையை ஏற்பதற்கு நான் தவம் செய்திருக்க வேண்டும். ஆனால் ஏற்கத்தகாத நிலையில் தற்சமயம் இருக்கிறேன் என்று. என்ன நிலை அது? ரங்கப்பதாக தேவியின் கேள்வியில் அச்சம் இருந்தது, சிறிது ஏமாற்றம் இருந்தது. நாட்டின் நிலை என்று கூறினான் பல்லவ இளவல். அதற்கும் நான் ஓவியக்கலை பயில்வதற்கும் உங்களுக்கு என்னை அர்ப்பணிப்பதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? நிரம்ப இருக்கிறது தேவி. நீ எதிரியின் மகள், என்ன இருந்தாலும் பெண். உன்னை நான் ஏற்றுக்கொண்டால் அதன் விளைவாக உன் தந்தை என் தந்தையுடன் செய்யவிருக்கும் போரை கைவிட வேண்டியிருக்கும். இந்த இரண்டில் எது நேரிட்டாலும் போரில் வெற்றி கொள்ள முடியாது. பல்லவன் ஒரு பெண்ணை உபயோகப்படுத்த தனது நிலையை சீர்படுத்திக் கொண்டான் என்று உலகம் தூற்றும். அதுவும் தண்டி மகாகவியின் மாளிகையில் அந்த பெண் இருந்த காலத்தில் அங்கு எதிரிக்கு பயந்து தப்பி வந்து அடைக்கலம் புகுந்த பல்லவ இளவல் நிராதரவாக இருந்த ஓர் அபலையை கைப்பற்றினான் என்ற அவதூறு ஏற்படும். எனக்கு மட்டுமல்ல, ஆச்சாரியருக்கும் ஏற்படும் அந்த அவதூறு. ஆச்சாரிய தண்டி பல்லவர்களிடத்தில் உள்ள அன்பால் தன்னிடம் கல்வி பயில வந்த அரச குல மங்கையை பல்லவ இளவலுக்கு அடிமைப்படுத்தி விட்டார் என்று அவரையும் தூற்றுவார்கள் என்ற இளவரசன் மிகுந்த உணர்ச்சியுடன் பேசினான். ரங்கப்பதாக தேவி அவனை தைரியமாக ஏறெடுத்து நோக்கினாள். உலகத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் அஞ்சினால் வாழ்க்கையை நடத்த முடியுமா என்று வினவினாள். பல்லவ இளவல் பஞ்சனையில் உட்கார்ந்து அவளை நெருங்கி, சாதாரண மனிதர்கள் அஞ்ச வேண்டியதில்லை, அரச குலத்தவர் அஞ்ச வேண்டும் என்று கூறி அவள் கன்னத்தில் ஒரு கையையும் வைத்தான். ஒரு கன்னத்தில் வைத்த அவள் அவனுடைய கையை பற்றி மீண்டும் ஆசை கனலை மூட்டத் துவங்கினாள். இன்னொரு கன்னம் என்ன பாவம் செய்தது என்று உள்ளூர கேட்டுக்கொண்டாள் அவள். பிறகு இளவரசனை பார்த்து, சாதாரண மனிதருக்கும் அரசகுலத்தாருக்கும் என்ன வித்தியாசம் என்றாள். அவள் வலது கன்னத்தில் பதிந்திருந்த தனது இடது கையை சிறிது தாழ்த்தி இரு கன்னங்களையும் அழுத்தி பிடித்தான் இளவரசன். அப்படியே அவள் முகவாய்க்கட்டையை தூக்கி அவள் கண்களை உற்று நோக்கினான். தேவி, சாதாரண மக்களுக்கு இல்லாத பல போக போக்கியங்கள் அரச குலத்தாருக்கு இருக்கின்றன. அப்படி வசதிகள் அதிகமாகும் போது கடமைகளும் அதிகமாகின்றன. அரசன் எவ்வழி அவ்வழி குடிகள் என்று இருப்பதால் அரசன் வழி மாசு மறுவின்றி தூஷணைக்கு இடமின்றி உயர்ந்ததாயிருக்க வேண்டும். அவன் அடையும் போகத்துக்கு சமதையான தியாகத்துக்கும் அவன் தயாராக இருக்க வேண்டும். இப்பொழுது எதிரியின் பிடியில் இந்த நாடு சிக்கி கிடக்கிறது. ஆகவே இன்னோர் எதிரி மகளை நான் ஏற்பதற்கு இல்லை. ஆனால் அதற்கும் ஒரு காலம் வரும். பல்லவ நாடு பல்லவர்களுக்கு மீண்டும் சொந்தமாகும். அப்பொழுது வர்ண ஜாலங்களின் ரகசியத்தை சொல்கிறேன் உனக்கு. அப்பொழுது உன்னை சரிசமமான தோரணையில் நான் ஏற்க முடியும் என்று பல்லவ இளவல் சிறிது நகைத்தான். ஏன் நகைக்கிறீர்கள்? சரிசமானம் என்பது எது என்று நினைத்தேன். இல்லாமல் என்ன? அப்பொழுதும் உனக்கு நான் அடிமையாகத்தானே இருப்பேன் என்ற இளவரசன். அதுவரை பொறுத்திருப்பேன் என்று கூறிய இளவரசன், அதுவரை பொறு தேவி என்று சொல்லிவிட்டு சரேல் என்று திரும்பி அந்த அறையின் வாயிற்படியை நோக்கி நடந்தான். அறை வாயிற்படியை கடந்து ஏதோ உணர்ச்சிகள் உள்ளத்தில் ஊசலாட மீண்டும் தனது அறையை நோக்கி சென்ற பல்லவ இளவல் அங்கும் மற்றுமோர் போர் தயாராவதற்கான அறிகுறிகள் இருப்பதை கவனித்தான். அவன் அறையில் அவன் பஞ்சனையில் சாய்ந்து கிடந்தாள் மைவிழி. அவள் முகத்தில் வெறுப்பு மண்டி கிடந்தது. இதழ்களில் ஒரு போலி புன்னகை தெரிந்தது. அவனை ஏறெடுத்து நோக்கிய கண்களில் இகழ்ச்சி வழிந்து கொண்டிருந்தது. இவற்றையெல்லாம் கவனித்தும் கவனிக்காதவன் போல் அறைக்குள் நுழைந்து அதன் மூலைக்குச் சென்ற பல்லவ இளவல் அங்கிருந்து தனது வாளை எடுத்து உரையிலிருந்து அதை ஒருமுறை உருவி மீண்டும் உரைக்குள் செலுத்தினான். அப்பொழுது வந்தது மைவிழியின் கேள்வி. போருக்கு போகப் போகிறீர்களா இளவரசே என்று. அவள் குரலில் ஏளனம் பூரணமாக இருந்தது. அவன் அவளை சுட்டு விடுவது போல் நோக்கினான். நான் எங்கு போனால் உனக்கென்ன என்ற சுடுசொற்களையும் உதித்தான். ஆமான், இனிமேல் எனக்கென்ன என்று கேட்டு பஞ்சனையில் ஒருக்களித்து வேறு பக்கம் திரும்பினாள். உனக்கென்ன என்றால் அக்கறைப்படுவதற்கு வேறொருத்தி வந்துவிட்டாள் என்று கூறினாள் மைவிழி. யார் அவள்? அரச மகள். அவளை பற்றி அனாவசியமாக பேசாதே. ஓஹோ, என்ன ஓஹோ? அவளிடம் அத்தனை சொந்தம் வந்து விட்டதா? சொந்தமா? என்ன சொந்தம்? தங்களுக்கு தெரியாத சொந்தம் ஏதுமில்லை. உளராதே. உளறுவது நான் அல்ல, உன்மத்தம் பிடித்திருக்கிறது உனக்கு. அதுவும் எனக்கல்ல. இதை சொன்ன அவள் உடலை நன்றாக குறுக்கி படுத்தாள். அரை மூலையிலிருந்தே அவளை நோக்கிக் கொண்டு நின்றான் பல்லவ இளவல் பல வினாடிகள். உருக்களித்து கிடந்த அந்த நிலையிலும் பூங்கொடியொன்று வளைந்து கிடப்பதைப் போல் இருந்தது அவளது சரீரம். முதுகைக் காட்டிலும் கால்களை குறுகியதாலும் நன்றாக எழுந்து கண்களுக்கு முன்பு விளையாடி அவள் பின்புற அழகு ரங்கப்பதாகா தேவியின் நினைப்பை நொடிபொழுதில் பறக்கடித்து விட்டது. தன் பரிதாப நிலையை ஒரு வினாடி நினைத்து பார்த்தான். இரு மங்கையரும் தன்னை பிடித்து கொண்டு விட்டதையும் அவ்விருவரில் ஒவ்வொருத்தியை சந்திக்கும் போதும் அவள் அழகு மற்றொருத்தியின் அழகையும் மறைத்து விடுவதையும் நினைத்து பார்த்து பெருமூச்சு விட்டான். அறை வாயில் கதவை சாத்திவிட்டு மைவிழியின் அருகில் வந்து பஞ்சனையில் உட்கார்ந்து அவளை மெல்ல தொட்டான். அவள் திரும்பவில்லை. கையை எடுத்து கோபத்தால் எரியவும் இல்லை. சற்று குனியுங்கள் என்று ரகசியம் மட்டும் சொன்னாள். பல்லவ இளவல் வியப்பை அடைந்தான். அவள் குரலில் சற்று முன்பு இருந்த எரிச்சல் இல்லை. ஏன் காதல் கூட இல்லை. இந்த திடீர் மாற்றத்திற்கு காரணம் புரியாமல் இளவரசன் அவள் சொற்படி குனிந்தான். இந்த பஞ்சனைக்கு கீழே பாருங்கள். என்ன அங்கே என்று கேட்டான் பல்லவ இளவரசன். பல ஓலைச்சுவடிகள் அங்கு பரப்பப்பட்டிருந்ததை தவிர வேறு எதையும் அங்கு காணோம். சுவடிகள் இருக்கின்றன என்றான் இளவரசன். அவற்றில் விடிமோட்சமும் இருக்கிறது என்றாள் மைவிழி. என்ன விடிமோட்சம் மைவிழி? இரவு சொல்கிறேன் என்றாள் மைவிழி. இப்பொழுது சொல்லக்கூடாதா? கூடாது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.